நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னை நோக்கிய பயணத்தில் இன்று ஒரு பதிவு. அதாவது இன்றைக்கி நிலையில் எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்களோ அத்தனை கோடி மக்களுக்கும் உலகம் ஒவ்வொருவருடைய எண்ணத்தை பொறுத்து தான் இருக்குது. அதாவது எல்லாருக்கும் ஒரே உலகம் கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் அது. எல்லாருக்கும் ஒரே உலகம் இல்லை. நான் பார்க்கும் உலகமும் நீங்கள் பார்க்கும் உலகமும் உங்கள் குடும்பத்தினர் பார்க்கும் உலகமும் வித்தியாசமாக இருப்பதனால்தான் அங்கே முரண்பாடுகள் தோன்றுகிறது. அதாவது ஒருத்தர் ஒரே மாதிரி உலகத்தை பார்க்க முடியாது. அதாவது அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குருமார்கள்லாம் இந்த உலகம் என்பது ஒரு நிகழ்வுக்கு வைக்கிறாங்க. நிகழ்வுனா நிகழ்ச்சிகளினுடைய தொகுப்பு. நிகழ்ச்சினாவே மாறக்கூடியதுன்னு அர்த்தம். டெம்பரரி அப்படின்னு அர்த்தம். இந்த உலகம் என்பது டெம்பரரி. இது எக்ஸிஸ்டன்ஸ் வந்து எப்பயுமே இருக்கக்கூடியது. ஆனால் அதில் வரக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் டெம்பரரி. அதில் மிக முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி இந்த உலகத்தை பார்க்குறேன் அப்படின்றது பார்த்திங்கன்னா, என்னுடைய கட்டமைப்பு. முதல் முதல்ல நான் பிறக்கும்பொழுது எனக்கு வழங்கப்பட்ட வசதிகள், வரவேற்புகள், வாழ்க்கை, கல்வி, சமுதாயம், நான் அதன் மூலமாக பெற்ற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பை அடிப்படையால் தான் நான் உலகத்தை பார்க்க முடியுது. அது ஒரு கண்ணாடி. அதாவது எந்த கண்ணாடி போட்டு உலகத்தை பார்க்குறேன். இப்போ நான் ஒரு ஒரு நாட்டில் பிறந்திருக்கிறேன் என்றால் அந்த நாட்டினுடைய தட்பவெட்பநிலை முதல்ல, அந்த மொழி, அந்த அதாவது அந்த மொழி நாம் பேசினாலும் பேசாவிட்டும் அதனுடைய தாக்கம் இருக்கும். ஒரு ஜாதி பேசினாலும் பேசாட்டின்னு அதோட தாக்கம் இருக்கும். மதம் பேசினாலும் பேசாட்டின்னு தாக்கம் இருக்கும். கிளாஸு, அதாவது வர்க்க ஏற்றத்தாழ்வுகள், ஒட்டு மொத்தமாக என்னோடய பார்வை என்பது எது அடிப்படையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வளர்க்கப்பட்ட விதத்தை அடிப்படையாக வைத்து இருக்கிறது. அதுக்கப்புறம் நான் வளர்ந்த விதம், ஒரு கட்டம் வரைக்கும் வளர்க்கப்பட்ட விதம், அந்த வளர்க்கப்பட்ட விதமும் வளர்ந்த விதமும் வேறுபடும். சில சில குழந்தைகளுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே அவன் வந்து குடும்பத்தில் இல்லாமல் தனித்து வாழக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அது வந்து சமுதாயத்தினுடைய முரண்களில் உச்சபட்சம். சில பேருக்கு எழுபது வயசு வரைக்குமே எண்பது வயசு வரைக்குமே பெற்றோர்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் சமுதாயத்தில் ஒரு அங்கமாக தான் இருக்குது. அப்போ பார்க்கும்போது தான் சிந்தனையாளர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குடும்பம் குடும்பத்தை பற்றிய விஷயத்தை பற்றி இருக்கும்போது நிறைய மாறுபாடுகளான விஷயங்கள் இருக்குது. குழந்தைகள் காரணமாக நாம் நிறைய விஷயங்கள் மெனக்கெட வேண்டியிருக்கு, சில தவறுகள் செய்ய வேண்டியிருக்கு. அந்த குழந்தைகள் இருப்பதாலேயே நிறைய குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. இந்த போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நிறைய சி சிந்தனையாளர்கள் குழந்தை வளர்ப்பை பற்றிய பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம நல்ல நிலையில் இந்த சமூகம் நடத்தப்பட்ட போது நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்தில் விரிவாக பார்க்கும்போது, பறந்து விரிந்த அளவில் பார்க்கும்போது எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குதா அப்படின்னா அது இல்லை. ஆனாலும் இந்த மெய் அறிவு, உண்மையான அறிவு, அதாவது மெய் அறிவுனா உண்மை அறிவு, அதாவது உண்மை அறிவு, உண்மையை பற்றிய அறிவு, உண்மையான அறிவு. இது என்னன்னா, எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் என்ற உண்மை இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. எது உண்மை எது பொய்ன்னு தெரிந்து கொள்வதற்கு நான் என்ற உண்மை இருக்க வேண்டும். நான் என்பது தான் உண்மையே, நான் என்பது தான் சத்தியம், நான் என்பது தான் ட்ரூத். இப்போ நீங்கள் இல்லை, இந்த க்ஷணத்தில் நான் இல்லை என்றால் உலகம் இல்லை, இந்த பிரபஞ்சம் இல்லை, எந்த உறவுகளும் இல்லை. அது மிக நுட்பமான விஷயம். நம்ம நீங்கள் இந்த இந்த பதிவு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போ நான் பார்க்கும் விதம் என்பது அடிப்படையில் ஆண் பெண்ணாக பார்க்கறதுக்கு முன்னாடியே கூட நான் வந்து இந்த கட்டமைப்பு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் ஆண் பெண்ற பிரிப்பு பிரிவினையே நமக்கு தெரிய வருது. சின்ன வயசில் ஒரு நாலஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் தெரிய வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா மொத்தமாக கட்டமைப்பு வைத்து இந்த சமூகம் ஒரு கட்டமைப்புக்குள்ளே வச்சு நான் என்னோடய பார்வையை அந்த அந்த சினிமாட்டோகிராஃபி இல்லாட்டி ஒரு ஒரு பாக்ஸுக்குள்ளே நான் இருந்து தான் நான் பார்க்குற மாதிரி வச்சுருக்கேன். மிக முக்கியமான விஷயம் இது. நான் பார்க்குவது பார் பார்ப்பது உண்மையான பார்த்தல் அல்ல, ரியாலிட்டி கிடையாது, அது உண்மை கிடையாது. அதனால தான் நம்மளுடைய துன்பமோ இன்பமோ ரியாலிட்டி இல்லாதால அது வந்து நீடித்த தன்மை என்பது இல்லாமல் இருக்குது. ஒரு துன்பமும் நீடித்த தன்மை இல்லை, இன்பமும் நீடித்த தன்மை இல்லை. ஆனால் இந்த அனுபவத்தை பெறக்கூடிய இந்த உண்மை இருக்குல்ல, நான், அது நீடித்த தன்மையில் இருக்கு. அப்போது எங்கே ஒரு மாற்றம் வருது அப்படின்னா, நம்ம நிறைய நேரத்தில் சொல்லியிருக்கோம், ஏதுமற்ற எல்லாமாக இருக்கக்கூடிய எந்த அடிப்படையும் மூலமும் ஆதியும் அந்தமும் கடந்த ஒரு நிர்குண பர பிரம்மம். அந்த நிலை என்பது என்னன்னா, அதுக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் கிடையாது. இது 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 இருக்குது, இதுக்குள்ளே இது இருக்குது, இது இவ்வளோ குவாலிட்டி இருக்குது, இதனுடைய தன்மை இது. அதாவது ஏஎல் பார்த்தசாரதின்னு ஒருத்தர் ஒரு ஆ journey to all aloneness all ஒன்னஸ்ன்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அது வந்து கைவல்ய உபநிஷத்துடைய இங்கிலீஷ் வேர்ஷன், அதாவது டிரான்ஸ்லேஷன். அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இருப்பை, இந்த இறைநிலையை நான் விவரித்து கொண்டே போய்கொண்டே இருக்கும் பொழுது அது என் எல்லை இல்லாமல் போய் நிற்கிது. சரி, எல்லையை தொடுவனான்னு பார்க்கும்போது நான் சொன்ன ஒன்று, முன்னாடி சொன்ன ஒன்று, அதை மாற்றி அமைத்து விட்டது. இப்போ ஒரு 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 குவாலிட்டி சொல்லியிருப்போம், அந்த குவாலிட்டியை மாற்றி அமைச்சிருக்கோம். அப்போது இப்போ நான் என்பது நம்ம தெ நல்லா தெளிவாக எடுத்து எழுதணும் அப்படின்னா, நான் யார் அப்படின்னா, முதல்ல இருந்து ஆண் பெண்ணிலிருந்து, இந்த சமூகத்திலேருந்து, வர்க்கம் இருந்து, படிப்புலேருந்து, செயல்பாடுகள்லேருந்து எல்லாம் இதை அடிப்படையால் வைத்து பார்க்கும் பொழுது நான் என்னை முழுமையாக பார்க்க முடியாது. அது முழுமையான நான் இல்லை. அப்போது இந்த டைட்டில் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னா, விஸ்வரூப தரிசனம்னா அந்த தரிசனம் வந்து எல்லை இல்லாததுன்னு ஒன்று இருக்குது ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வரையறுக்க முடியாதுன்னு ரெண்டாவது சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அளவிட முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. எதுவுமே அதை வந்து கருத்தாக்கம் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதுமற்றதாக இருக்கிற அதை வந்து நம்ம அனுபவிக்க முடியுமே தவிர அதை பார்த்து வர்ணிக்க முடியாது. விஸ்வரூப தரிசனம், அதாவது பரந்த விரிந்த எல்லையற்ற ஒரு தரிசனம். அப்போது அது யாரை சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய உண்மைத்தன்மை தான் சொல்கிறாங்க. அப்போ நான் என் நான் விஸ்வரூப தரிசனத்தை, என்னுடைய தன்மையை, அந்த விஸ்வரூபத்தை என்னுள்ள நான் பார்க்கணுன்னா என்னன்னா, எந்த அடிப்படை கட்டமைப்பும் இல்லாமல், யாருடைய கட்டமைப்பும் இல்லாமல், எந்த புனித புத்தகங்களுடைய அறிவும் இல்லாமல், எந்த டெக்னிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பயிற்சியும் இல்லாமல், பயிற்சி தேவை, அதெல்லாம் ஒத்துக்கிறோம், பயிற்சி தேவை, புத்தகங்கள் தேவை, அடிப்படை தேவை, குரு தேவை, எல்லாமே ரைட்டு. இது எல்லாம் கலைந்த நிலையில் பரி நிர்வாணமாக நிர்மலனாக நிற்கும் பொழுது, அதாவது எதன் அடிப்படையிலும் எதனுடைய பிடிப்பும் இல்லாமல் அந்தர்யாமி அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. ரொம்ப அற்புதமான வேர்டு அது. வந்து சான்ஸ்கிரிட் வேர்டா தெலுங்கு வேர்டான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்தர்யாமினா பரவி விரிந்து எல்லையற்றதாக இருக்கக்கூடிய அந்த அந்த பரநிலை, அந்த பூரண நிலை, அந்த பிரம்ம நிலை, அந்த சிவநிலை, அந்த ஆல் ஒன் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடியது. தொண்ணூற்றி ஒம்பது பெயர்கள் அல்லாஹ்க்கு இருக்கிறது, பெயர்களுடைய விவரி விவரித்தல் இருக்கிறது. அந்த நூறாவது பெயர் அந்த அந்த மூண மோன நிலை, அதை கடந்த நிலையில் இருப்பது நீங்கள் உணர்வீர்கள் என்று சொல்லக்கூடியதும் அதே தான். என் நிலை என்பது ஏதுமற்றதாக, எந்த கட்டமைப்பும் இல்லாமல், நான் உடல் அல்ல, நான் மனதல்ல, நான் உயிரல்ல, நான் ஆன்மா அல்ல, நான் சித்தம் அல்ல, அகங்காரம் அல்ல, எதுவுமே இல்லாத நிலையில், நான் ஏதுமற்ற நிலையில் இருக்கும் பொழுது, நான் எதையும் வைத்து என்னை அளவிட அளவிட முடியாத போது, அந்த இடத்துல தான் சாக்ரட்டிஸ் சொல்கிறார், எதுவும் தெரியாத நிலையில் சர்வ சௌக்கியமாக இருக்கிறேன். அதுதான் விஸ்வரூப தரிசனம். சாக்ரடீஸ் சொல்கிறது தான். ஏதும் இல்லாத நிலை, எதுவும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்ற நிலையில் பரிபூரண சரணாகதியில் நான் செய்வதற்கோ பெறுவதற்கோ அடைவதற்கோ இருப்பதற்கோ எந்த இடமும் இல்லை, எதையும் செய்ய வேண்டியதில்லை என்ற நிலையில் ஒரு நிலை இருக்கும்ல, அதை விவரிக்க முடியாது. அதுதான் விஸ்வரூப விஸ்வரூப தரிசனம். அதில் என்ன இருக்கும்னா ஒன்றும் இருக்காது, சைலண்ட்டாக. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த கருத்து இருக்குல்ல, விஸ்வரூப தரிசனம் என்பது, அந்த கருத்தும் இல்லாத நிலையில் புத்தர் சொல்லக்கூடிய சூன்ய நிலை, நம்ம சித்த புருஷர்கள் சொல்லக்கூடிய வெளிநிலை, நம்முடைய ஞானிகள் சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதி, அருட்பேராற்றல், the conscious awakening state, vacant state, அந்த அந்த ஸ்டேட்டில் எல்லாம் இருக்குதுன்னுலாம் சொல்லக்கூடாது, ஏதும் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் சர்வ சௌக்கியமாக, எல்லாமாக, ஏதுமற்றதாக, எதையும் வர்ணிக்க முடியாத, எந்த கட்டமைப்புகளாக நான் என்ற தன்மையும் இல்லாத நிலையில். அதனால தான் ரமணர் சொல்லியிருக்காரு, ஆனால் நான் அனாத்மா அப்படின்றார். அனாத்மான்றார் புத்தர், ஆத்மான்னு ஒன்று இல்லைன்னு ரமணர் சொல்கிறார். உண்மையே அதுதான். நான் வந்து என்னோடய ஆத்மா ஆத்மான்ற, ஆனால் இருப்பது ஒன்றே ஒன்று தான். அந்த ஒன்று எந்த கட்டமைப்புக்கும் எந்த வரையறைக்கும் எந்த சொல்லுக்கும் மனதால் அளவிட முடியாத நிலையில் அந்த பிரம்மமாக அப்படியே நிற்கும் பொழுது தான் அதுதான் வந்து அந்த விஸ்வரூப தரிசனம். அதுதான் நம்முடைய நிலை. வெளியே காட்டுவது காட்டுவது என்பது குறிகாட்டிகள். இதெல்லாம் பைபிளில் சொல்கிற பரலோகத்தில் இருக்கும் பரமஸ்பிதாவும் அல்லா அல்லாவின் பெயர்களில் நூறு பெயர்களில் நூறாவது பெயரும், நாம் சொல்ல அதாவது தமிழர்கள் சொல்லக்கூடிய இல்லாட்டி இந்துக்கள் சொல்லக்கூடிய பரபிரம்மமும், டோகன் சிவிலைசேஷன் சொல்லக்கூடிய அம்மான்ற பெயரும் மிகப்பெரிய அளவில் டோன்னு பெயரிட முடியாத வர்ணிக்க முடியாத எல்லாவற்றையும் அடக்கி இருக்கிற அது அந்த தன்மையை நான் டோ என்பேன்னு சொல்லக்கூடிய லாவோட்சுவும் சொல்லுவது அந்த விஸ்வரூப தரிசனம். அதுதான் நான், அந்த விஸ்வரூபன் அப்படின்னா எல்லாமாக இருப்பவன் அப்படின்ற பேட்டர்னும் இல்லாமல் இருக்கிறேன். அதனால தான் நிறைய கண்ணதாசன் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, எனக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. ஓஷோ சொல்கிறாரு அவருடைய இதில் சொன்னால், நான் வந்து சென்றேன். வள்ளலார் சொல்ல நான் எப்பயுமே இங்கே தான் இருக்கிறேன். பேட்ச் சொல்கிறார், I will heal for ever. அப்போது இந்த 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 உலகில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குதுன்னா கொண்டாட்டம் மட்டுமே இருக்குது. அது தரிசித்தல், பார்த்தல் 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 பார்த்து கொண்டே இருக்கும்போது பார்ப்பதும் பார்ப்பவனும் பார்த்து கொண்டு இருப்பதும் மூன்று மூன்றுமே இல்லாமல் கரைந்து விட்டு அந்த அந்த நிலையை தான் விஸ்வரூப தரிசனம். கரைந்த நிலையில் நின்று கரைந்து, கரைந்த நிலையில் நின்று திரும்பவும் கரைந்து ஒன்றும் இல்லாமல் அப்படியே நிற்கிற நிலை தான் அந்த விஸ்வரூப தரிசனம் என்பது. அதற்கு என்ன தேவைன்னா இருப்பதை எல்லாம் களைதல். கலைந்த பின் என்ன இருக்கும் அப்படின்னா கலைக்கிறதான முயற்சிகள் பண்ணாவே, விடுவதற்கான முயற்சிகள் பண்ணாவே, விடுபட்ட நிலையில் விடுப எல்லாவற்றையும் விடுபட்ட நிலையில் இருக்கும் அந்த சுத்த சைதன்யமே நான். அதுதான், அதனால தான் விஸ்வரூபன் அப்படின்னு நான் எல்லாம் நான் தான். ஒவ்வொருவரும் எல்லாமாக இருக்கிறோம். அதனால் இருப்பதை கலையுங்கள், இருக்கிற பேட்டர்னெல்லாம் விடுங்க, இருக்கிற அகங்காரத்தெல்லாம் விடுங்க. நான் என்பது எதுவும் இல்லாத தன்மையில் இருக்கும் நான். நான் என்பது எதுவும் இல்லாத நிலையில், எதுவுமே இல்லை என்னோட இதில் சுத்தமாக இருக்கேன் அப்படின்றது தான் அந்த இந்த சுத்த சைதன்யம் பரிபூர்ணம் தான் விஸ்வரூப தரிசனம். அது வெளியில் இல்லை. இருப்பதை கழித்தால் அந்த தரிசனத்தை எப்பொழுதும் எப்போ வேணாலும் காணலாம், இச்சணத்திலே காணலாம். நன்றி.